வணக்கம் நண்பர்களே, என் ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு உங்களை மனமாற வரவேற்கிறேன். இறைவன் அருளால் பக்தி செய்திகள், தெய்வ அருள்வாக்குகள், வாழ்வில் நம்பிக்கை தரும் ஆன்மீக உண்மைகள் இங்கு பகிரப்படும். இறைவன் அனைத்து குடும்பங்களையும் ஆசிர்வதிப்பாராக. வணக்கம் நண்பர்களே, இன்று நம் உரையின் தலைப்பு ஆறுபடை வீடு, அதாவது தமிழ் கடவுளான முருகப்பெருமாள் அருள்பாலிக்கும் ஆறு பெரும் தலம். முருகன் என்பது அழகின் உருவமும் அறிவின் சின்னமும் அன்பின் கடவுளும் ஆகும். அவரது ஆறு திருத்தலங்கள் மட்டும் இல்லாமல் அவள் வாழ்க்கைக்கு நம்பிக்கை, துணிவு, வெற்றி தரும் இடங்களாகவும் விளங்குகின்றன. திருத்தணி சுப்பிரமணியன் பிறந்த தலம். திருத்தணி என்பது முருகப்பெருமான் அமைதி கொடுத்த தலம். அசுரனை வெற்றி கொண்ட பின் போரில் சத்தத்திலிருந்து விலகி மலை மீது அமர்ந்து தியானமிட்ட இடம் இதுவென கூறப்படுகிறது. இங்கே வழிபடும்போது கோபம் குறையும், மன அமைதி கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லபடியாகும். திருத்தணியின் முருகன் சாந்த சுரூபன் ஆக காட்சியளிக்கிறார். இரண்டாவது திருச்செந்தூர் கடற்கரையில் அருள்பாலிக்கும் முருகன். இது ஒரே கடற்கரை தலம். சூரபத்மனை அழித்த சூரசம்ஹாரம் நிகழ்ந்த தலம் இதுவாகும். இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு தடைப்பாடுகள் நீங்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும், தீய சக்திகள் விலகும். திருச்செந்தூரில் கேட்கும் முருகன் பெயர் வீரமுருகன். அலைந்தாலும் உடையாத கடல் போல எங்களுக்கு உறுதியும் தைரியமும் தரும் தலம் இது. மூன்றாவது பழனி பலனளிக்கும் தலம். இங்கு முருகன் தண்டாயுதபாணி என்பதாக என்பதாக எளிய சங்கல்பத்துடன் காட்சி அளிக்கிறார். பழனியில் அருள்பாலிக்கும் பெரிய உண்மை, கோவில்தான் பெரியது அல்ல, எளிமைதான் பெரியது. பழனி தந்த பாடம், அகந்தை விளங்கும், பொறுமை சேரும், முயற்சிக்கு பலன் கிடைக்கும். பழனி முருகன் நினைத்தாலே பலன் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். நான்கு பழமுதிர்ச்சோலை அறிவு மற்றும் கருணையின் தலம். முருகன் இங்கே வள்ளி அம்மனுடன் காட்சியளிக்கிறார். அழகிய மலைகள், காடு, பறவைகள் இதனை முற்றிலும் இயற்கை தலமாக மாற்றுகின்றன. ஒரு பழக்கத்தை கூறுகிறது. ஒரு பழக்கதை கூறுகிறது. நாவல் பழத்தை சோதித்த ஔவையார் மூவருக்கும் முருகன் அறிவு அறிவுரை வழங்கினார். இதன் பொருள், உண்மையான அறிவு எளிமையில் உள்ளது. கருணை மனசு கொண்டவர்களுக்கே ஞானம் கிடைக்கும். பழமுதிர்ச்சோலை அறிவு வளர்க்கும் தலம். ஐந்தாவது சுவாமிமலை அறிவு அறிவு வழங்கிய தலம். இங்கு முருகன் தந்தை சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தில் அர்த்தம் உபதேசம் செய்தார். அதனால் இவர் இங்கு குரு ஸ்வரூபம் ஆக அருள்படி அறியப்படுகிறார். இங்கு வழிபட வருபவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம், குழந்தைகளுக்கு நல்ல அறிவு, வாழ்க்கையில் தீர்மானிக்கும் சக்தி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஆறாவது திருப்பரங்குன்றம் திருமணத்தலம். இங்கு முருகன் தேவ தேவயானையுடன் திருமணம் செய்த தலம். அதனால் இது திருமண தடை நீங்கும் தலம், இணை வாழ்க்கை அமைதியாக்கும் தலம் என்று நம்பப்படுகிறது. இங்கு முருகன் அன்பும் கருணையும் நிறைந்த வடிவமாக காட்சியளிக்கிறார்.